வணக்கம் மக்களே, ஆடி ஆஃபர்னா இதுதாங்க ஆடி ஆஃபர். நாலு டாப்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. செம்ம கலெக்ஷன், சூப்பரான வெரைட்டிஸ் இருக்கு. அதுவும் ஆவாசா, ஃபியூஷன், ஈஸி பைன்னு டாப் பிராண்டட் கிளாத்ஸ் எல்லாமே உங்களுக்கு த்ரீ டாப்ஸ் ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஜெய் ஹனுமான் டெக்ஸ்டைல்ஸ்ல தான் இருக்கோம். ஃபோர் டாப்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குன்னு தடாலடி அதிரடி ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க,
இது எல்லாமே எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம பீஸ் இருக்கு.
எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைசஸ் இருக்கு. கலெக்ஷன்ஸ் நான் அப்படியே ரேண்டமா காமிக்கிறேன் பாருங்க கைஸ்.
இந்த ஹாஃப் ஸ்லீவ் ஸ்லீவ் இல்லாம இருக்கிறதுல அஞ்சு டாப்ஸ் ஐநூறுவால கொடுக்குறோம்.
ஓ அப்படியா, ஸ்லீவ் இல்லாம இருக்கிறது அஞ்சு tops five hundred.
த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் ஃபுல்லாமே, ஆமா, three fourth ஸ்லீவ்ல உள்ளது ஃபுல்லாமே நாலு டாப்ஸ் ஐநூறுவால கொடுக்குறோம்.
Okay okay, இது வந்து சுத்தமா ஸ்லீவே கிடையாதா?
ஆமா, ஸ்லீவ் இருக்காது.
ஓகே
ஒன்ல ஸ்லீவ் உள்ள இருக்கும், நீங்க அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும்.
ஓகே
இந்த இதுல எல்லாம் ஸ்லீவ் உள்ள இருக்கும், நீங்க அட்டாச் பண்ணிக்கணும், அவ்வளவு.
ஓகே, ஒரு ஹாஃப் ஸ்லீவ் உள்ள இருக்கும். என்ன ஹாஃப் ஸ்லீவ் உள்ள இருக்கிறது எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு.
உள்ள இருக்கும்.
Four tops five tops five hundred ருபீஸா?
ஆமா, ஃபைவ் டாப்ஸ்.
அப்ப ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஒரு டாப்பே.
ஆமா, த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் இருக்கிறது மட்டும்தான் ஃபோர் டாப்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஓகே, உங்களுக்கு ஃபோர் டாப்ஸ் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட். பாருங்க கைஸ், உங்களுக்கு அஞ்சு டாப்ஸ் வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு, வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு டாப்ஸே கொடுக்குறாங்க அப்படின்னா பாத்துக்கோங்க. ஸ்டிச்சிங் சார்ஜஸே இப்பெல்லாம் two hundred two fifty rupees அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு.
எல்லாமே எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ்.
எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. கலர்ஸ் பாருங்க கைஸ். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்துட்டு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் இருக்கிறது வந்து four tops five hundred rupees. Sleeve இல்லாம உங்களுக்கு ஹாஃப் ஸ்லீவா வர்றது எல்லாமே வந்து five tops five hundred rupees. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஸ்டிச்சிங் சார்ஜஸே பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு வருது. ஆனா இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதெல்லாம் நீங்க மீஷோல பாத்திருப்பீங்க. இந்த பிளாக் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனா இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஃபோர் டாப்ஸே வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இங்க பாருங்க எவ்வளவு லாங்கா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகா பார்ட்டி வேர் கவுன் மாதிரி போட்டுக்கலாம். S to double X L sizes வரைக்கும் இருக்கு. இதுல நீங்க ஃபோர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அப்போ ஒரு இதோட ரேட் எவ்வளவு வருதுன்னு நீங்களே கால்குலேட் பண்ணி பாத்துக்கோங்க. அவ்வளவு கம்மியா வருது. அப்ப சிங்கிள் டாப்போட பிரைஸ் வந்து உங்களுக்கு வெறும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த top one twenty five rupees அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? நம்ம ஜெய் ஹனுமான்ல மட்டும் தான் இந்த மாதிரி கொடுக்க முடியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிராண்டட் டாப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
இது எல்லாமே எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. எல்லாமே அவாசா, ஃபியூசன் அந்த மாதிரி பிராண்டட் தான் இருக்கும்.
ஓகே, அவாசா ஃபியூஷனா?
ஆமா
அதுவே வந்து நீங்க ஃபோர் டாப்ஸ் வந்து ட்ரிபிள் நைன்க்கு கொடுக்குறீங்களா?
ஆமா, இதெல்லாம் அவாசா
சான்ஸே இல்ல கைஸ். இங்க பாருங்க, அவாசா
மூணு டாப்ஸ் ஆயிரம் ரூபா அதெல்லாம்.
த்ரீ டாப்ஸ் வந்து ஆயிரம் ரூபாய்.
ஆ, ட்ரிபிள் நைன்.
ஓகே, அவாசா பிராண்டு ஃபியூஷன் அந்த மாதிரி பிராண்டட் குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு த்ரீ டாப்ஸ் தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் நைன் தான். த்ரீ டாப்ஸ் வந்து வெறும் ட்ரிபிள் நைன் தான்.
டிசைன்லாம் பாருங்க.
இதெல்லாம் பாருங்க நல்லா எவ்வளவு ஃபேன்சியா இருக்குன்னு.
த்ரீ டாப்ஸ் ட்ரிபிள் நைன் தான். சைசஸ் உங்களுக்கு வந்து S to double X L sizes வரைக்கும் இருக்கு. நீங்க வந்துட்டு மிக்சடா கூட சைசஸ், அசார்டட் சைசஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம்.
ஆமாம், இருக்கு.
நீங்க எஸ் தான் வேணும்னா எஸ் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
நீங்கள்
S, L, M, L, X L எப்படின்னு இஷ்டத்துக்கு நீங்க எடுத்துக்கலாம். பாருங்க, உங்களுக்கு த்ரீ டாப்ஸ் ட்ரிபிள் நைன் எல்லாமே பிராண்டடு. அடுத்து பாருங்க, ஒரு அழகான சில்க் மெட்டீரியல். நான் கீழே வந்து அந்த டிசைனை காமிக்கிறேன் பாருங்க. அந்த எம்ப்ராய்டரி டிசைனை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்க பாருங்க எவ்வளவு நல்லா கொடுத்துருக்காங்கன்னு. உள்ள பாருங்க, நல்லா வந்து லைனிங் எல்லாம் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க.
லைனிங்கும் இருக்கும். சிங்கிள் பீஸ் எடுக்கும் போது இது முந்நூற்றம்பது ரூபா இருக்கும் உங்களுக்கு.
சிங்கிள் பீஸ் வந்து ரேயான் கிளாத். இது பாருங்க, சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு வருது. ஆனா வந்து உங்களுக்கு த்ரீ பீஸா எடுத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன்க்கு கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட நீங்க சிங்கிள் பீஸா இதை நீங்க வந்து வாங்குனீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். ஆனா த்ரீ பீஸ் எடுக்கும்பொழுது உங்களுக்கு ட்ரிபிள் நைன் தான். பாருங்க,
எல்லாமே அவாசா பிராண்ட்.
இதெல்லாம் பக்கா பிராண்டட் அவாசா பிராண்ட். பாருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் டேகே. பாருங்க, அவாசா பிராண்டு. இது உங்களுக்கு ஃபோர் பீஸ், அதாவது சாரி த்ரீ பீஸ் எடுத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ருபீஸ் தான். பிராண்டட் டாப் எல்லாம் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. கைஸ், உங்களுக்கு ஸ்டிச்சிங் சார்ஜஸே பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி வரும். அது இந்த மாதிரி நீங்க மாடர்னா தைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஆனா இவங்க நல்லா தச்சு உங்களுக்கு அதே மாதிரி கொடுக்கவும் செஞ்சிருக்காங்க. இங்க பாருங்க, துணி அவாசா இதெல்லாம் கண்டிப்பா வந்து நீங்க வந்து வெளியில போய் வாங்கும்பொழுது டேக் பிரைஸ் பாருங்க உங்களுக்கு.
இது டேக் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா
இது நீங்க ஆஃபர் போட்டா கூட உங்களுக்கு வந்துட்டு வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் குறைச்சு கொடுப்பாங்க. ஆனா இவங்க கிட்ட பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. ப்ரைஸ் நமக்கு ரொம்பவே கம்மி ரேஞ்சுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பர்பா இருக்குன்னு. கலரே செம்மையா இருக்கு.
இந்த பிரிண்ட்டுமே உங்களுக்கு போகாது. இது எல்லாமே வாயில் பிரிண்ட், டியான் வாயில் பிரிண்ட் போகாது.
ஓகே, ஃபாயில் பிரிண்ட் எல்லாமே சூப்பர்பா இருக்கு.
ஆமா,
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் கைஸ். இப்போ நம்ம மதுரை ஜெய் ஹனுமான் டெக்ஸ்டைல்ஸ்ல தான் இருக்கோம். இவங்க கிட்ட all over India courier facilities இருக்கு. சிங்கிள் பீஸ் கூட நீங்க கொரியர் வாங்கிக்கலாம். Online payment only, no cash on delivery. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க குர்த்திஸ் எல்லாமே branded kurtis, fusion Avaasa kurtis. Three tops வந்து ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, நீங்க எங்க தேடினாலும் ஷோரூம்க்கே போனாலும் இந்த ரேஞ்சுக்கு வாங்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம ஜெய் ஹனுமான் டெக்ஸ்டைல்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது எல்லாமே நீங்க ஆல்ரெடி வந்துட்டு ஆன்லைன்ல பார்த்திருப்பீங்க, ஷோரூம்லயும் பார்த்திருப்பீங்க. இதோட ரேட் என்னன்றது உங்களுக்கு நல்லா டீட்டெயிலா தெரியும். ஆனா நம்ம இந்த அளவுக்கு சூப்பர்பா கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் வந்து எக்ஸ்க்ளூசிவா ஆடிக்காகவே நாங்க லான்ச் பண்ணிருக்கோம். அதனால நீங்க கண்டிப்பா வந்துட்டு இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இதோட உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும்.
தான் பாருங்க எவ்வளவு சூப்பர்பா இருக்கு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ்லாம்.
இது எல்லாத்துக்குமே மேட்சிங் லெகின் ஷால் எல்லாமே வச்சு எல்லாமே வச்சு
எல்லாத்துக்கும் எல்லாமே வச்சிருக்கீங்க. மேட்சிங்கா லெகின்ஸ் ஆல் எல்லாமே வச்சிருக்காங்க. பாருங்க, ஆடிக்காக இந்த மாதிரி பிரைஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இவ்வளவு நல்ல ஒரு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. மேட்சிங்கா வந்துட்டு உங்களுக்கு லெகின் துப்பட்டா எல்லாமே இங்க கிடைக்குது. கலர்ஸ்லாம் பாருங்க, நான் எல்லா கலர்ஸும் காமிக்கிறேன். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க நேருக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னும் நிறைய வாங்கலாம். மதுரை விளக்கு தூண்ல சித்திரக்கார வீதியில நம்ம Jai Anuman textiles இருக்கு. நீங்க நேர்ல வந்தா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்கலாம். நீங்க நேர்ல வர முடியலையா கவலையே படவே வேணாம். ஆன்லைன்லயே நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பாக்குறது எல்லாமே உங்களுக்கு அப்படியே உங்க கைக்கு வந்து சேரும். நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே அழகா வாங்கலாம். பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். பிடிச்சிருக்க கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும். டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா வித்தின் டேஸ்ல வந்து உங்களுக்கு கைக்கு வந்து உங்க மெட்டீரியல் எல்லாம் சேர்ந்துரும். பாருங்க, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த அவுரிலியா அந்த பிராண்ட் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லாமே டூ பீஸ் இது பேண்ட்டும் டாப்பும் செட்டாவே செட்டாவே வந்து
ஓ, இது செட்டா? இப்ப கா பாத்துட்டு இருக்கிறது செட்டு. உங்களுக்கு two piece set, top and bottom ரெண்டுமே வந்துருது.
அதுவும் அதுவுமே இதுலயே வந்துடும். மூணு டாப் அதுவுமே.
இதுலயே வந்துரும். ஓகே, இது என்ன ரேஞ்ச் வருது? இதுவுமே வந்து த்ரீ, இது வந்து ட்ரிபிள் நைன் தான் கைஸ்.
ஆமா, த்ரீ டாப்ஸ்
டாப் அண்ட் பாட்டமோட வருது உங்களுக்கு த்ரீ. இது வந்து ட்ரிபிள் நைன் தான் த்ரீ டாப்ஸ்.
எல்லாம் ஈஸி பே பிராண்ட் நல்லா இருக்கும்.
இதெல்லாம் easy buy brand. Okay, super. நல்ல ஒரு ட்ரெண்டி கலெக்ஷன் கைஸ். நான் அப்படியே கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், நீங்க அப்படியே பாருங்க. மியூசிக் ஆன் அப்படியே பார்த்துட்டுருங்க. இது பாட்டமோட வருது. பாட்டம் காமிக்கிறேன் பாருங்க.
ஆமா,
மேல டாப் வந்து நல்ல ஒரு அழகான பீச் கலர்ல இருக்கு. கீழே வந்து பாட்டம் பாருங்க, நல்ல ஒரு பிளாக் கலர்ல இருக்கு. ஃபுல் செட்டே உங்களுக்கு வெறும் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ள தான் வருது. இது நீங்க த்ரீ செட்டு வாங்குனீங்க அப்படின்னு சொன்னா ட்ரிபிள் நைன் ருபீஸ். நீங்க வந்துட்டு ஒரே ஆளுக்கு தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கே தான் வாங்கணும் இல்ல, உங்களோட சிஸ்டர்ஸ்க்கு இல்ல உங்களோட கசன்ஸ்க்கு யாருக்கு வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். S to double X L sizes வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. எல்லோ கலர்ல உள்ள வந்து பேஸ் வந்து உங்களுக்கு ஒயிட் கலர், மேல வந்துட்டு நல்ல ஒரு எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். அழகான ப்ளூ கலர்ல வந்துட்டு உங்களுக்கு ரேயான்ல கொடுத்துருக்காங்க. பிங்க்கு ஃபாயில் பிரிண்ட் வச்சிருக்காங்க. அடுத்து ஆஷ் கலர்ல ஃபுல்லா பாருங்க நல்லா இருக்கு. அடுத்து ஒயிட்ல நல்லா ஒரு கிளவுடி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து கோட் மாடல்ல பாருங்க, உள்ள ஸ்கெட் மாதிரி நீளமா வந்துடுது ஃப்ராகு. மேல வந்து கோட் ஸ்லீவ்ஸோட வந்திருக்கு. த்ரீ இது வந்து ட்ரிபிள் நைன் தான்.
கைஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு நம்ம ஹனுமான் டெக்ஸ்டைல்ஸ்ல. நான் எல்லாத்தையும் உங்களுக்கு காமிக்க முடியாது. ஸோ நான் ரேண்டமா சிலதை காமிச்சிருக்கேன். நீங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இதுல ஏதாவது பீசஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு வந்துட்டு டிஸ்பிளேல தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்ல வேற கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்கு வீடியோ கால் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸையும் காமிப்பாங்க. நீங்க என்ன சைஸ் வேணும்னு மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா போதும், அந்த சைசஸ்லேயே உங்களுக்கு வீடியோ காலும் வருவாங்க. பாருங்க. இப்போ அடுத்து என்ன கலெக்ஷன் மேம் பார்க்க போறோம்?
இது எல்லாமே சிங்கிள் பீஸ் நானூறுரூவா.
சிங்கிள் பீஸ் நானூறு ரூபாய்.
ஆ நானூறுரூவா.
ஓகே
இது ஃபுல்லாமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மகிட்ட சைஸஸ் இருக்கு.
ஓகே.
பாருங்க, எல்லாமே லாங் கெவுன் தான் வரும்.
ஆ அம்பர்லா கட்டிங்ல சூப்பரா இருக்கே, நல்லா இருக்கு.
அம்பர்லா கட்டிங்ல வந்துடும். ஆமா, நெக் ஒர்க்லாம் பாருங்க, எம்ப்ராய்டிங் வந்துடும்.
எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சிருக்காங்க.
ஆமா, மிரர் ஒர்க்கோட வந்துடும்.
ஜூம் போங்க, ஜூம் போங்க, பாருங்க,
எம்ப்ராய்டிங் ஒர்க்கு மிரர் ஒர்க்கோட வந்துடும்.
சூப்பரா இருக்கே. ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கைஸ் உங்களுக்கு. பாருங்க.
அது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்ல கலர். இதுவுமே எம்ப்ராய்டிங் ஃபுல் பாக்ஸ் மாதிரி வந்துடும்.
ம் ம்
மிரர் ஒர்க் வந்துடும். இது எல்லாமே லாங். எல்லாமே செட்டா கேட்டாலும் நாங்க செட்டா தருவோம். ஒரு நாலு பீஸ் கேட்டீங்கனாலும் எட்டு பீஸ் கேட்டீங்கனாலும் தந்துருவோம்.
செட் செட். ஓ பரவாயில்லையே, பல்கா கேட்டாலும் இருக்கு.
இதே கலர். ம் ஆமா, செட் ஆப் மாதிரியும் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே
எல்லாமே சிங்கிள் பீஸ் நானூறுரூவா மட்டும்தான். எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மகிட்ட சைஸஸ் இருக்கு.
ஓகே.
கைஸ், இவங்களோட ஜெய்ப்பூரி காட்டன் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. ரேட்ஸ் எல்லாமே வெறும் த்ரீ டபுள் நைன்கே அவ்வளோ சூப்பராக டாப்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai vilakku thoon chitrakara Streetல தாங்க இருக்கு. ஓகே கைஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.